கனடாவுக்கு புதிதாக வந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து முக்கிய குடிவரவு தவறுகள். வணக்கம் நண்பர்களே. கனடாவுக்கு புதிதாக வந்தவர்கள், முக்கியமா இலங்கை தமிழ் மக்கள் சில குடிவரவு தவறுகளை செய்யறதுண்டு. அதை எப்படி தவிர்க்கலான்னு பார்ப்போம். முதலாவது, உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை ஒழுங்கா மெயின்டைன் செய்யாம இருப்பது. P R card, work permit, study permit இவையெல்லாம் எக்ஸ்பைரி ஆகாம பார்த்துக்கொள்ளுங்க. எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடியே ரினியூ பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களுடைய ஸ்டேட்டஸை தப்பா விளங்கிக் கொள்றது. நீங்க ஒரு ஸ்டடி பெர்மிட் வந்தா படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். ஃபுல் டைம் ஒர்க் செய்ய இயலாது. ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணுங்க. மூன்றாவது, இமிகிரேஷன் கன்சல்டன்ட்ஸ்களை நம்பி ஏமாறுறது. அங்கீகரிக்கப்பட்ட கன்சல்டன்ட்ஸ்களை மட்டும் பயன்படுத்துங்க. யார் எதை சொன்னாலும் உடனே நம்பிடாதீங்க. கனடா டாட் சிஏ வெப்சைட்ல போய் சரி பார்த்துக் கொள்ளுங்க. நாலாவது, வேலைவாய்ப்பு மோசடிகளில் சிக்குவது. கனடால வேலை தருவதாக சொல்லி பணம் கேட்கிற ஸ்கேமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒருபோதும் பணம் கொடுக்காதீங்க. உண்மையான நிறுவனங்கள் வேலைக்கு பணம் கேட்காது. அஞ்சாவது, உங்களுடைய அட்ரஸ் மாற்றம் ஏற்பட்டால் அதை இமிகிரேஷன், ரிஃப்யூஜிஸ் அண்ட் சிட்டிசன்ஷிப் கனடாவுக்கு அறிவிக்காம இருப்பது. இது ரொம்ப முக்கியம். எல்லா கம்யூனிகேஷனும் சரியான முகவரிக்கு வரணும். இந்த தவறுகளை தவிர்த்தா உங்களுடைய கனடா வாழ்க்கை ஸ்மூத்தா இருக்கும். கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.